ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் தற்காலிக அடிப்படையில் கௌரவ விரிவுரையாளர்கள் பணிக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது கெஸ்ட் லெக்சரர் போஸ்டிங்க்கு, இது பர்மனெண்ட்டு கிடையாது. இதை பற்றி முழு விவரங்களை நாம் இப்போ பார்க்கலாம். அரசு கல்லூரிகளில் 574 விரிவுரையாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்புன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 574 போஸ்டிங் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு இந்த சான்ஸ் இருக்குது. இது பற்றிய விவரங்கள் பார்த்திங்கன்னா, பணி கெஸ்ட் லெக்சரர், காலி இடங்கள் 574, சம்பளம் மாதம் ரூபாய் 25,000. இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 55% மதிப்பெண்களுடன் முதுநிலை பட்டம் பெற்றிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எஸ்சி எஸ்டி பிரிவினர்கள் 50% பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட பாடத்தில், அதாவது என்னென்ன சப்ஜெக்டில் வேக்கன்சி இருக்கோ அந்த சப்ஜெக்டில் நீங்கள் நெட் அப்படி இல்லைன்னா ஸ்லெட்டு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி இல்லை அப்படின்னா யூஜிசி விதிமுறைப்படி பிஹெச்டி முடிச்சிருக்கணும். இதுக்கான வயது வரம்பு பார்த்திங்கன்னா 1-7-2025 தேதியின்படி 57க்குள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் முறை பார்த்திங்கன்னா, தமிழக கல்லூரி கல்வி இயக்குநரகத்தால் நடத்தப்படும் நேர்முகத் தேர்வு, முதுநிலை பட்டப்படிப்பில் பெற்றுள்ள மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு பற்றிய விவரங்கள் மின்னஞ்சலில் குறிப்பிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 100 மட்டும், இதர பிரிவினர்களுக்கு ரூ. 200 சொல்லியிருக்காங்க. இதை விண்ணப்பிக்கும் முறை வந்து ஒரு ஆன்லைன் கொடுத்துருக்காங்க. www.tngasa.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் பார்த்திங்கன்னா 4-8-2025 கொடுத்துருக்காங்க. மேலும் இதை பற்றி முழு தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Packiam Payanulla thagavalgal வீடியோவில் இதை பற்றி முழு விவரங்கள் இருக்குது. நீங்கள் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. உங்களுடைய சேவை எனக்கு ரொம்பவே தேவையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.